Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய சுபதின வணக்கம். இன்றைய ஶ்ரீ கௌமாரம் நிகழ்வில் கந்தர் அனுபூதியின் 20வது பாடல் குறித்து நாம் சிந்திக்க இருக்கிறோம். முதலில் நாம் பாடலை அனுபவிப்போம். அரிதாகிய மெய்ப்பொருளுக்கு அடியேன் உரிதா உபதேசம் உணர்த்தியவா விரிதாரண விக்கிரம வேள் இமையோர் புரிதாரக நாகபுரந்தரனே என்பதாக பாடல் அழகுற அமைந்துள்ளது. தொடர்ந்து நாம் இப்பாடலுக்கான பதவுரை குறித்து சிந்திப்போம். விரிதாரண விரிந்து பரந்த உறுதி உள்ளவரே, விக்கிரம மிகுந்த வலிமை உடையவரே, வேள் எல்லோராலும் விரும்பப்படுகின்றவரே, இமையோர் புரி தாரக தேவர்கள் விரும்பும் பிரணவப் பொருளே, நாகபுரந்தரனே தேவர் உலகத்தை தாங்குபவரே, அரிது ஆகிய அடைதற்கு அரிதாகிய மெய்ப்பொருளுக்கு உண்மை பொருளை பெறுவதற்கு அடியேன் உரிதா அடியேனாகிய நான் தகுதியுடையவன் ஆகும்படி உபதேசம் உணர்த்தியவா. உபதேசத்தினால் உணர்த்தியருளிய அருள்திறம் ஆச்சரியமானது என்பதாக அமைந்துள்ளது. விரிந்து பரந்த உறுதி உள்ளவரே, பேராற்றல் படைத்தவரே, எல்லோராலும் விரும்பப்பட்டவரே, தேவலோகத்துக்கு ஆதாரமானவரே, தேவர்களுக்கு பாதுகாப்பானவரே, அடைதற்கரிய உண்மை பொருளை அடியேன் பெறுவதற்கு தகுதியுடையவன் ஆகும்படி உபதேசத்தினால் உணர்த்திய அருள்திறம் ஆச்சரியமானது என்று இப்பாடலின் சுருக்கமான பொருள் அமைகிறது. தொடர்ந்து நாம் இப்பாடலின் விரிவான பொருள் குறித்து சிந்திப்போம். முதலில் வரும் சொற்றொடர் அரிதாகிய மெய்ப்பொருள். அரிதினும் அரிது மெய்ப்பொருளை உணர்தல். பண்டை தவத்தின் பயனால் அருணகிரியாருக்கு முருகன் குருவாக எழுந்தருளி இதை உணர்த்தி அருளினார். தொடரும் சொற்றொடர் உரிதா உபதேசம் உணர்த்தியவா. முருகா, மிக பெரியவனாகிய நீ மிகச் சிறியவனாகிய அடியேன் மெய்ப்பொருளை அடைவதற்கு தகுதியுடையவனாக கருதி உபதேசித்து உயர்த்திய அருட்திறம்தான் என்னே, இது அதிசயம்.
அன்னமாய் விசும்பு பரந்தயந்தேட அங்ஙனே பெரிய நீ சிறிய என்னை ஆள்விரும்பி என் மனம் புகுந்த எளிமையை என்றும் நான் மறக்கேன் என்று திருவிசைப்பா கூறுகிறது. இப்பாடலில் உப என்பது அருகில், அதாவது சமீபத்தில் என்ற பொருளில் வருகிறது. தேசம் என்றால் இடம். இறைவனுடைய அருகாமையில் ஆன்மாவை செலுத்துவது உபதேசமாகும். உணர்த்தியவா என்பதற்கு உள்நின்று உணர்த்தி அருளினார் என்று பொருளாகிறது. அருணகிரி பெருமானுக்கு குமாரக் கடவுள் குருமூர்த்தமாக எழுந்தருளி உபதேசித்த அருள் திறத்தை நன்றி பாராட்டு முகத்தால் பல இடங்களில் கூறுகிறார். கந்தர் அனுபூதியில் 8வது செய்யுளிலும் 11வது மற்றும் 12வது செய்யுளிலும் நாம் இதை கண்டோம். தொடரும் சொற்றொடர் விரிதாரண. இங்கே தாரணம் என்றால் உறுதி, விரி என்பது விரிந்திருப்பதை கூறுகிறது. விரிந்து பரந்த உறுதி இங்கே கூறப்படுகின்றது. தொடரும் சொல் விக்ரம என்பதாகும். விக்ரமம் என்றால் பராக்கிரமம். உன்னுடைய விக்கிரமம் ஒன்றொழியாமல் என்று பெரியாழ்வார் பாடுகிறார். வி கிரமம் என்று பிரித்து மேலான நீதிமுறை உடையவனே எனவும் நாம் பொருள் கொள்ளலாம். தொடரும் சொல் வேள் என்பதாகும். வேள் என்றால் விருப்பம், எல்லோராலும் விரும்பப்படுகின்றவன். தொடரும் சொற்றொடர் இமையோர் புரி தாரக என்பதாகும். புரி என்றால் விருப்பம், தாரகம் என்றால் பிரணவம். புகழ் புரிந்தார் மாட்டு என்ற திருக்குறள் மூலம் நாம் இதை அறியலாம். தேவர்கள் விரும்புகின்ற பிரணவஸ்வரூபி முருகன். பிரணவம் தாரகம் எனப்பட்டது. ஓம்காரத்துள் உள்ளொளிக்குள்ளே முருகன் உருவம் கண்டு தூங்கார் என்று கந்தர் அலங்காரத்தில் அருணகிரி பெருமான் கூறுகிறார். தாரகத்து உருவமாம் தலைமை எய்திய ஏரகத்து அருமுருகன் என்று கந்தபுராணம் கூறுகிறது. தாரகம் என்றால் கடப்பதற்கு உதவுவது. பிறவி பெருங்கடலை தாண்டச் செய்வதனால் பிரணவம் தாரகம் எனப்பட்டது. காசியில் மரித்தவர்கள் செவியில் விஸ்வநாதர் உபதேசிப்பது இத்தாரகமாகிய பிரணவமே ஆகும் என்பதை கந்த புராணத்தில் காசி தன்னிடை இறந்தவர்க்கு எம்பிரான் கழறும் ஆசில் தாரக பிரம்மமாம் அதன் பொருள் ஆய்ந்தான் என்று கச்சியப்பர் கூறுகிறார். நிறைவாக வரும் சொற்றொடர் நாகபுரந்தரன் என்பதாகும். நாகம் என்றால் சொர்க்கம். எம்மை நாகமேல் இருத்து மாற்றால் என்று கந்தபுராணம் கூறுகிறது. நாகபுரம் என்றால் தேவநகரம், தரன் என்றால் தரித்தவன் அல்லது தாங்குகின்றவர் என்ற பொருளாகிறது. ஓங்கார வடிவாய ஞான பண்டிதனே, அரிய பெரிய மெய்ப்பொருளுக்கு சிறியேன் தகுதியாகுமாறு உபதேசித்தது மிகவும் ஆச்சரியமானது என்பதே இப்பாடலின் ஆழ்ந்த பொருளாக அமைந்துள்ளது. நாளைய நிகழ்வில் கந்தர் அனுபூதியின் 21வது பாடல் குறித்து நாம் சிந்திப்போம். இன்றைய ஸ்ரீ கௌமாரம் நிகழ்வில் கந்தர் அனுபூதியின் 20வது பாடலையும் அதற்கான பொருளையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.